நமக்கு எதிர் வரக்கூடிய பேராபத்து இது. ஆக்சுவலாக நமக்கு ஏறுதுன்றதை விட உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தானுக்கு ஏறுது பார்த்தீங்களா, அதுதான் எதிர்கால ஜனநாயகத்துக்கு ஆபத்தான விஷயம்.
கரெக்ட். ஆனா அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, நாங்க இப்படி கொண்டு வந்தா தமிழ்நாட்டு ஒரு சீட்டு கூட குறையாது அப்படிங்கிறாரு.
இந்த குறையாதுன்றது முக்கியம் இல்லைங்க, ஏறுறது எவ்வளோ ஏறும் எங்களுக்கு. நீ குறைச்சா நாங்கள் விட மாட்டோம் உன்னை.
எப்படி சார் முதல் தேர்தலே என்ன நிக்கல அப்படிங்கும் போது எப்படி பாதி பாதி கேட்கறாங்க, எந்த நம்பிக்கையில கேட்கறாங்க?
செல்வாக்கு மிக்க நடிகன் சார். இன்னைக்கு தேதி வரையும் 59 லட்சம் உறுப்பினர்கள் எங்கள் கட்சியில் சேர்ந்திருக்கான் சார். அதாவது அது வந்து கத்திரிக்காய் காய்ச்சிடுது சார், கடத்தருக்கு வந்தானு. இப்போ பிஜேபியோட கூட்டணி பேசி முடிச்சிட்டானுங்க. அது சொல்கிறதுக்கு வெக்கப்படுறாங்க, வேற ஒன்று
இல்ல. எப்ப சார் பேசி முடிச்சாங்க?
தமிழ்நாட்டுக்காக போராடுற நாம் தமிழருக்கு இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கருத்து சொல்கிறதுக்கு என்ன வந்தது ஆக்சுவலாக?
அன்புமணியே கலந்துக்கிறாரு.
அதாவது ஒரு நல்ல கட்சியாக வளர்ந்தவர் தன்னுடைய செயல்பாடுகள்னால கட்சியை சரிவு கொண்டு போகிறார்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் சார்.
சமீபத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் தமிழக முதல்வர் தலைமையில் இன்னைக்கு நடந்துச்சு. அதுல எல்லாரும் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இதுல வந்து குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் பிஜேபி, அதுக்கப்புறம் தமிழ் மாநில congress, இது போன்ற கட்சிகளை புறக்கணிச்சிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, பாஜக புறக்கணிக்கிறதுல நமக்கு அதை புரிஞ்சிக்க முடியுது. அவங்க ஒரு மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்காங்க.
ஆமா,
அவங்க வந்து இங்கே அவங்களோட செயல்பாடுகள் பலது வந்து தமிழ்நாட்டுக்கு விரோதமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக நிதி கொடுக்காத விஷயங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா, மும்மொழியை திணிக்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா, புதிய கல்விக் கொள்கையை திணிக்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா, கவர்னர் மூலமாக கொடுக்குற குடைச்சல்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பல விஷயங்களை தமிழ்நாட்டை வந்து அவங்க வஞ்சிக்கிறாங்க. ஸோ அது வந்து அதனால் பாஜகவுடைய இது தமிழ்நாட்டுக்கு விரோதமான ஒரு விஷயத்தை மத்திய அரசு செய்யும்போது அதை கண்டித்து நடக்கிற ஒரு அனைத்து கட்சி தீர்மானம், அனைத்து கட்சி கூட்டத்தை அவங்க புறக்கணிக்கிறது வந்து ஆச்சரியம் கிடையாது.
கூட்டம்
ஆனால் நாம் தமிழர் என்னாச்சு? நாம் தமிழர் வந்து தமிழ்நாட்டுக்காக போராடுற நாம் தமிழருக்கு இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கருத்து சொல்கிறதுக்கு என்ன வந்தது ஆக்சுவலாக?
அன்புமணியே கலந்துக்கிறாரு சார்.
அதான் அன்புமணியே கலந்துக்கிறார், ஒரு எதிர்கூட்டணியில் இருக்கார், திமுகவை டெய்லி விமர்சனம் பண்ணிட்டு இருக்கார் அவர்.
ஆமா,
ஸோ தமிழ்நாட்டு பொது நலன் கருதி வந்து அவர் கலந்துக்கிறாரு, தமிழ்நாட்டோட இன்ட்ரெஸ்ட்டில் கலந்துக்கிறாரு. அப்போ உங்களுக்கெல்லாம் என்ன வந்து அதிமுக தீவிர எதிர்கட்சியாக இருக்குது, டெய்லி திமுகவை திட்டின்னு இருக்கு, அதுவுமே வந்து கலந்துக்குது. அப்புறம் பாஜகவுக்கு என்ன பிரச்சனை வந்து, அப்போ பாஜக இது மாதிரி கலந்துக்காத இருக்கிறதுலேருந்து ஒரு விஷயம் நமக்கு என்ன புரியுதுன்னா, அவங்க தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னு புரியுது. அதுதான் எனக்கு தெரியுது ஆக்சுவலாக.
யாரு? நாம் தமிழர் கட்சி, பாஜக
நாம் தமிழர் பாஜக தமிழ்நாட்டுக்கு இது இந்த விஷயத்தில் துரோகம் இழைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால கலந்துக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
இல்ல தமிழக முதல்வர் பேச
ஏன்னா கலந்துன்னா அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியிருக்கும், ஏதோ ஒரு காரியம் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம எப்படியும் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசத்துக்கு நம்ம ஏகப்பட்ட தொகுதி ஏற்ற போகிறோம். நம்ம அது தென்னிந்தியாவுக்கு அது வந்து ஒரு அவன் தென்னிந்தியாவுக்கு அட்வான்டேஜான ஒரு விஷயம் கிடையாது. அதனால் வந்து நம்ம நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்த போகிறோம் நம்ம. அதனால் எதுக்கு இந்த கூட்டத்தை கலந்துக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. நாம் தமிழர் வந்து கிட்டத்தட்ட இப்போ சமீப காலத்தில் வந்து பாஜகவோட பிடி மாதிரி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அது பெரியார் எதிர்ப்புலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் தெரியுது. இப்போ ஈரோடு கிழக்கில் அப்படி தான் பண்ணாங்க. அவருக்கு வாதாடின வக்கீலை பார்த்தீங்கன்னா ஒரு பிஜேபி வக்கீல்ன்றாங்க. அது உண்மையாக பொய்யா தெரியாது.
இப்ப சமீபத்துல இப்ப உச்சநீதிமன்றம் போய் தடை வாங்கியிருக்காங்கல்ல விஜயலட்சுமி வழக்குல.
அதான் அது பிஜேபி வக்கீல் தான் போனாருன்னாங்க. அது உண்மையாக பொய்யா தெரியாது. அவர் எந்த வக்கீலாலும் வச்சுக்கலாம், அது வேற விஷயம். நம்ம பாயிண்ட் என்னன்னா, அவரோட கட்சிக்காரங்களே அவரை வலதுசாரின்னு சொல்லிட்டு விலகி போகிறாங்க. இந்த நேரத்தில் நீங்களும் வந்து பாஜக மாதிரி கூட்டத்தில் கலந்துக்கலன்னா, தமிழ்நாடு நலன் சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டத்தில் கலந்துக்கலாம், நீங்களும் வந்து பாஜகவோட லைனை தான் எடுக்கிறீங்க அப்படின்னு அவருக்கு வந்து, அதாவது ஒரு நல்ல கட்சியாக வளர்ந்தவர் தன்னுடைய செயல்பாடுகள்னால கட்சியை சரிவு கொண்டு போகிறார் சீமான்.
ஆனா ஹெச் ராஜா போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க இந்த தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வரதுனால கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு 53 தொகுதி வரும் அப்படின்னு சொல்றாரு.
தமிழ்நாட்டுக்கு 53 தொகுதி வர்றது முக்கியம் இல்லை, உத்தரப்பிரதேசத்துக்கு 143 தொகுதி போகுது இல்லை.
ஆமா,
உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார் இந்த 4 மாநிலங்களில் மொத்தம் 194 தொகுதி இருக்குது. அது 324 தொகுதியாக மாறுமே. அப்புறம் சவுத் இந்தியாவை எவன் மதிப்பான் நார்த்தில்? இங்கே எதுவும் ஏன் பிரச்சாரம் பண்ணுவோம்? அதோட குஜராத்தையும் சேர்த்துனீங்கன்னா அவ்வளோதான். வேண்டிய மெட்டீரியல் அவனுக்கு 848 உயர்ந்தபட்ச எண்ணிக்கை 848 இப்போ லோக்சபா புது பில்டிங்கில் அதில் வந்து நீங்கள் 400 420 இடங்கள் வாங்குறதுக்கான விஷயத்தை நீங்கள் நார்த்லேயே முடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் சவுத்தை பற்றி ஏன் சார் கவலைப்படுறீங்க?
புது பில்டிங்ல. கண்டிப்பா.
தெற்கை நீங்கள் தொடர்ந்து புறக்கணிப்பீங்க. அரசியல் அதிகாரம் நார்த்தில் போன பிறகு மொழியை திணிப்பீங்க, பண்பாட்டை திணிப்பீங்க, கலாச்சாரத்தை திணிப்பீங்க, உணவை திணிப்பீங்க, எல்லாத்தையும் திணிப்பீங்கல்ல. இன்னைக்கு நீங்கள் இருக்கீங்க, நாளைக்கு இன்னொரு கட்சி வரும். எந்த கட்சி வந்தாலும் இதை தானே பண்ணுவாங்க. அதனால அதை ஒரு பக்கமாக பவர் சேர்றது இருக்குல்ல, அதிகாரம் சேர்றது, அது என்றைக்குமே ஆபத்தான விஷயம். அப்போ அதுக்குன்னு மறுசீரமைப்பு கூடாதுன்னா மறுசீரமைப்பு வேணும். ஏன்னா ஏறுற மக்கள் தொகைக்கு ஏற்ப கொண்டாடணும். ஆனால் இருக்கிற தொகுதிகள் எண்ணிக்கை பாதிக்கப்படக்கூடாது. ஏற்றுற எண்ணிக்கை வந்து மக்கள் தொகை அடிப்படையில் வைக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள்லாம் மக்கள் தொகையை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுல, குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அமுல்படுத்துறதுல தீவிரமாக இருந்தோம். அதனால எங்களுக்கு வந்து மக்கள் தொகையை நீங்கள் அமுல் அந்த அடிப்படையில் பண்ணீங்கன்னா எங்களுக்கு நஷ்டம் வரும். அதனால நீங்கள் விகிதாச்சார முறைப்படி ப்ரோரேட்டா படி பண்ணணும். இப்போ 543ல் 7.2% நாங்கள் இருக்கோம், 39 இருக்கோம். நீங்கள் 848 ஆக்கினீங்கன்னா அதே 7.2ல் கொடுங்க.
ஆமா.
மக்கள் தொகையை கணக்கெடுக்காதீங்க. அதுதான் எங்கள் பாயிண்ட்.
இல்ல சார், இப்ப ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இப்ப தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வர சொல்றாங்கல்ல, அதே மாதிரி இப்ப ஆமா இல்ல அதே மாதிரி வரியும் கொண்டு வரலாமே.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூடாதுன்னு தான் நம்ம பாயிண்ட். ஆமாம், கொண்டு வாங்க, யார் வேணாலும். இப்போ தமிழ்நாடு எல்லாம்
இல்ல இப்ப மக்கள் தொகை அதிகமா உள்ள மாநிலத்துல நீங்க வரி அதிகமாக்கிக்கோங்க, நம்மளே போட்ட மாநிலங்களும் வரி கம்மியா வாங்கிக்கலாமே.
இல்லைங்க. அதுக்கு பதிலாக இப்போ என்ன நடக்குதுன்னா, மக்கள் தொகை அதிகமாக உள்ள மாநிலங்களுக்கு நிதி அதிகமாக கொடுக்குறாங்க.
அதை சொல்லுங்க.
நம்மகிட்டேருந்து கலெக்ட் பண்ணி அங்கே கொடுக்குறான். இந்தியாவிலேயே வந்து ஜிஎஸ்டி கலெக்ஷனில் தமிழ்நாடு தான் 3வதாக இருக்குது. நம்மகிட்டேருந்து வாங்கி அங்கே கொடுத்துன்னு இருக்கான். இந்தியாவிலேயே வந்து 2வது பணக்கார மாநிலம் தமிழ்நாடாக தான் இருக்குது. நம்மகிட்டேருந்து வாங்கி அங்கே கொடுத்துன்னு இருக்கான். இந்தியாவிலேயே வந்து இந்தியாவுடைய ஜிடிபிக்கு முக்கியமான பங்களிப்பில் 2வது முக்கியமான மாநிலம் தமிழ்நாடாக இருக்குது. அதே மாதிரி இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட்டில் 4வது முக்கியமான மாநிலம் தமிழ்நாடாக இருக்குது. இன்றைக்கி இந்தியாவில் உற்பத்தி ஆகிற மின்னணு பொருட்களில் 33% தமிழ்நாட்டில் தான் உற்பத்தி ஆகுது, ஏற்றுமதி ஆகுது. இது மாதிரி தமிழ்நாடு பல விதங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற தனிநபர் வருமானம் 3,15,000 ரூபா. அது வந்து 5 மாநிலங்களில் ஒன்றா தமிழ்நாடு இருக்குது. இந்தியாவில் இருக்கிற உழைக்கும் மகளிரில் 43% தமிழ்நாட்டில் தான் இருக்கான். இப்படி தமிழ்நாடு எல்லா விஷயத்திலையும் முன்னாடி இருக்கும்போது நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கிறீங்க, நிதி கொடுக்க முடியாதுன்னு வஞ்சிக்கிறீங்க. இப்போவே இப்படி பண்ணுறீங்கன்னா நாளைக்கு அரசியல் அதிகாரம் முழுக்க உங்களுக்கு போச்சு, சவுத் இந்தியா தயவே தேவையில்லைன்னா இந்த இடங்கள் ஏறுவதன் மூலமாக அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது, எங்களோட நிலைமை என்ன ஆகுது? அதனால சவுத் இந்தியா முழிக்க வேண்டிய தருணம் இது. அதனால தான் இன்னைக்கு கரெக்டாக தீர்மானம் போட்டிருக்காரு ஸ்டாலின். தென்னிந்தியாவில் வந்து ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி போட்டு நம்ம இதுக்கு ஃபைட் பண்ணணும்ட்டு. இது வந்து நமக்கு எதிர் வரக்கூடிய பேராபத்து இது. ஆக்சுவலாக நமக்கு ஏறுறது ஏறாது முக்கியம் இல்லை, நமக்கு இறங்குறத நம்ம கண்டிக்கிறோம், அதை கூடாதுன்றோம். ஆனால் நமக்கு ஏறுதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் விஷமமே இருக்குது ஆக்சுவலாக.
கரெக்ட்.
நமக்கு ஏறுதுன்றதை விட உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தானுக்கு ஏறுது பார்த்தீங்களா, அதுதான் எதிர்கால ஜனநாயகத்துக்கு ஆபத்தான விஷயம். அங்கே தான் நம்ம முக்கியமாக வந்து செக் வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால நமக்கு ஏறுறது அப்படின்ற இறங்காது, உங்களுக்கு ஏறுன்ற அந்த விஷமத்தனமான ஆர்கியூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இந்த மொழி பிரச்சனையில எல்லா பிரச்சனையிலையும் பாஜக வைக்கிற ஒரு விஷயமா இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இல்ல இப்பவே சார் கிட்டத்தட்ட 543 எம்பில வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்தியா பொறுத்தளவு அது அவங்களுக்கு தேவைப்படலை இப்போ வரைக்கும். தென்னிந்தியா இல்லாம தான் இன்னைக்கு வந்து பிரதமர் இருக்காங்க. அப்படிங்கும்போது ஏன் அதுல திரும்ப தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வரணும்?
இல்லை சார், இப்போவே வந்து எப்படி இருக்குன்னா தென்னிந்தியாவில் 130 எம்பிக்கள் இருக்காங்க சார்.
இப்பயே பாத்தீங்கன்னா 125 சீட்டு தான் இப்ப தென்னிந்தியாவுல இருக்கு. ஆமா.
அதில் இப்போ இந்த 543 எண்ணிக்கையில் மறுசீரமைப்பு கொண்டாந்தாங்கன்னா நமக்கு வந்து தென்னிந்தியாவில் வந்து ஒரு 26, 28 தொகுதி அஃபெக்ட் ஆகும். அதில் வந்து 102 தான் மிச்சம் இருக்கும் நமக்கு. அப்போ ஏற்கனவே 130 இருக்கும்போதே நம்மளை இப்படி போட்டு நம்ம அதிகாரத்தை பறிக்கிறது, நிதியை கொடுக்காத இருக்கிறதுன்னு பல விஷயங்கள் பண்ணும்பொழுது நமக்கு எம்பிக்களும் குரல் கொடுக்கறதுக்கு இல்லை வச்சுக்கோங்க. 39 28 ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? 27 29 ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை 30 ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை 31 ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம எண்ணிக்கை குறை குறைய நம்மளுடைய வாய்ஸோட இது குறைஞ்சிரும், வீரியம் குறைஞ்சிரும்ல. அவன் கண்டுக்கவே மாட்டான்ல, நீ என்ன வேணா பேச்சு போயா, எனக்கு கவலை இல்லையா, நான் எங்கள் நார்த் இந்தியன் எம்பிஸ் இருக்கான் அவனை வச்சு நான் பார்த்துப்பேன், அவ்வளோதான். என்ன பண்ண முடியும் நம்ம? அடுத்தது என்ன கட்டம், இறுதி கட்டம் என்ன, அடுத்த கட்டம், அதை நோக்கி நம்ம நாடு போவோம். அப்புறம்
இதுல திரு அன்புமணி அவருடைய கூற்று என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மாநில முதல்வரையும் போய் சந்திங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு.
அன்புமணியோட அவர் சொன்ன விஷயம் நல்லா ஆக்கப்பூர்வமான விஷயம் தான். ஏன்னா பல விஷயங்களை இப்போ நீட் போன்ற தேர்வுகளில் கூட நம்ம எல்லா முதல்வரையும் கூட்டி பண்ணியிருக்கணும். முதல்வர் லெட்டர் எழுதினா அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை ஆக்சுவலாக. அதே மாதிரி இந்த மூணாவது மொழி அது இருக்குல்ல, அந்த விஷயத்துலையும் நம்ம வந்து எல்லா மாநிலங்களையும் தொடர்பு கொண்டு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும்.
மும்மொழி கொள்கை.
அதே மாதிரி இந்த விஷயத்துக்கு வந்து குறிப்பாக சவுத் இந்தியாவில் இருக்கிற சீஃப் மினிஸ்டர்ஸ்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை போட்டு ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி போட்டு இதை வந்து ஃபாலோ பண்ணணும். சரியான நேரத்தில் இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த நேரத்தில் இதை மிஸ் பண்ண வச்சுக்கோங்க, சைலண்ட்டாக அவன் பண்ணிட்டு போயிடுவான்.
ஆமா.
சைலண்ட்டாக பண்ணிட்டு மறுசீரமைப்பு கமிட்டின்னு ஒன்று போடுவான். அந்த கமிட்டியில் முழுக்க யார் இருப்பாங்கன்னா பிஜேபி ஆளுங்க தான் இருப்பானுங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுவானுங்க. அதை கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ண முடியாது. அந்த மறுசீரமைப்பு கமிட்டி முடிவு பண்ணதை கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ண முடியாது. அப்புறம் நம்ம எங்கே போய் முட்டிக்கிறது? அப்போ இப்போதுலேருந்து குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. அதனால முதல்வர் இந்த இடத்துல எடுத்தது கரெக்டு.
ஆனா அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, அங்க இப்படி கொண்டு வந்தா தமிழ்நாட்டுக்கு ஒரு சீட்டு கூட குறையாது அப்படிங்கிறாரு.
இந்த குறையாதுன்றது முக்கியம் இல்லைங்க. ஏறுறது எவ்வளோ ஏறும் எங்களுக்கு. நீ குறைச்சா நாங்கள் விட மாட்டோம் உன்னை. எங்களுக்கு நீ குறைக்க முடியாது, முதல்ல குறைக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டோம். ஏறுறது எவ்வளோ ஏறும், எனக்கு எவ்வளோ ஏறும், எம்பிக்கு எவ்வளோ ஏறும்? 80 சீட்டு 143 சீட்டு ஆகிறதுக்கும் 39 சீட்டு 49 சீட்டு ஆகிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
கண்டிப்பா.
இது வந்து 80 143 ஆகுது இல்லை? மொத்தமாக உங்க ஹிந்தி பேசுகிற 4 மாநிலங்களில் 194 324 ஆகுது இல்லை? அப்போ எங்களுக்கு அந்த அளவுக்கு ஏறுதா? நாங்கள் 130 சவுத் இந்தியாவில் 150 ஆகலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன ஆகும் இங்கே? எப்படியும் பார்த்தாலுமே இப்போவே கூட சவுத் இந்தியா புறக்கணிக்கப்படுது சார். இப்போவே வந்து அவங்க இந்த பொலிட்டிக்கல் பவர்ன்றாங்கல்ல, அது முழுக்க ஹிந்திக்காரங்க கையில் தான் இருக்குது. அதனால தான் நம்மளை போட்டு திணிக்கிறானுங்க எல்லா விஷயத்துலையும். ஸோ இதுலேருந்து நம்ம மாறணும். நம்ம குரலை வந்து அங்கே ஒலிக்கணும்னா நம்ம எண்ணிக்கை அதிகமாக இருக்கணும். இருக்கிறதும் குறைஞ்சி போச்சுன்னா ரொம்ப பேராபத்து வந்து நம்ம சேரும் ஆக்சுவலாக.
இல்ல இப்ப இந்த அனைத்து கட்சி கூட்டத்திலே கூடின அத்தனை பேரும் பிஜேபி சப்போர்ட் பண்ண மாட்டாங்க என்ன சார் நிச்சயம்? அன்புமணி இப்ப இன்னைக்கு பேசுறாரு, அதிமுக இன்னைக்கு பேசுறாங்க.
சார் அது வேற விஷயம் சார். பிஜேபி கூட்டணிக்காக கூட போங்க, அது வேற விஷயம். பட் தமிழ்நாட்டுடைய தொகுதிகள் எண்ணிக்கை குறையிறதும் மற்றவங்க எண்ணிக்கை ஏறுறதும் இருக்குல்ல. இப்போ 39 தமிழ்நாட்டுக்கு இருக்கு, 80 உத்தரப்பிரதேசத்துக்கு வச்சுக்கோங்க. இதுவே ஏத்துறாங்க வச்சுக்கோங்க, 248 மொத்த இடங்கள் ஆக்குறாங்க வச்சுக்கோங்க. அப்போ இந்த 39க்கும் 80க்கும் உள்ள இடைப்பட்ட அந்த விகிதாச்சாரம் இருக்குல்ல, அதுவே தான் எதிர்காலத்திலே மெயின்டைன் ஆகணும். அதை மெயின்டைன் பண்ணீங்கன்னா ஓகே. இப்போ 7.2% இருக்குது 543ல், அதே 848 ஆக்கினாலும் 7.2% கொடுக்குறோன்னா ரைட் ஓகே. அது கிடையாதுங்க. மக்கள் தொகை அடிப்படையில் யூபியில் 20 கோடி மக்கள் இருக்காங்க, இது 8 கோடி மக்கள் இருக்கும்போது பண்ண விஷயங்க அப்படின்னு சொன்னால் எப்படி? இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா 24 லட்சம் மக்கள் தொகை கொண்ட 4 தொகுதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர், சவுத் சென்னை. அதே சமயம் மற்ற தொகுதிகள்லாம் 13லேருந்து 16 லட்சம் மக்கள் தொகை தான் இருக்காங்க. இப்போ இங்கெல்லாம் நீங்கள் மறுசீரமைப்பு பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் எப்படி பண்ணாலுமே அவங்க 10 தொகுதிக்கு மேலே போகாது. ஆனால் யூபிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 43 63 தொகுதி அதிகமாகுது, 80லேருந்து 143 போகுது சார்.
ஆமா.
அதெல்லாம் வந்து எப்படி சார் ஏற்றுக்க முடியும்? அது வந்து இப்போ ஒரு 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 அதிகாரத்தை வந்து கம்ப்ளீட்டாக ஒரு 4 ஸ்டேட் கையில் நீங்கள் கொடுத்துட்டு மற்ற ஸ்டேட்லாம் டம்மி ஆக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? அதுதான் இங்கே பிரச்சனை இங்கே. அதனால எங்களுக்கு குறையிறது ஒரு பெரிய பிரச்சனை, ஏறுறது அதை விட பெரிய பிரச்சனை எதிர்காலத்துக்கு.
கண்டிப்பா சார்.
ஏன்னா எங்களுக்கு ஏறுறதுக்கும் மற்றவங்களுக்கு ஏறுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவங்களுக்கு நீங்கள் அள்ளி குடிப்பீங்க, எங்களுக்கு கிள்ளி குடிப்பீங்கல்ல, அது எப்படி ஒத்துக்க முடியும்?
இப்ப அது கிள்ளி கூட கொடுக்கலையே சார்.
இந்த கிள்ளி கூட கொடுக்கல, ஏதோ பார்த்து ஏதோ இது பண்ணி போடுறாங்க. ஏதோ இதில் வந்து இந்த தங்கத்தெல்லாம் எடை போடுறதுக்கு ஒரு தராசு வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தராசுல எடை போட்டு கொடுக்குற மாதிரி கொடுக்குற.
ஆமா. கிராம அடிப்படையில.
ஆமாம், அந்த மாதிரி கொடுக்குறாங்க அவங்க ஆக்சுவலாக.
இது ஒரு பக்கம் இருக்க, நேத்து வந்து Edappadi Palaniswami அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, நீங்க பிஜேபியோட கூட்டணி போறங்கிறதுக்கு இப்ப ஏங்க அதை பேசிக்கிட்டு அதை 6 மாசம் கழிச்சு பாத்துக்கலாங்கிறாரு. இப்ப பிஜேபியோட கூட்டணி போறதுக்கு ரெடியா இருக்காங்களா எப்படி சார்?
அதாவது அது வந்து கத்திரிக்காய் காய்ச்சிடுது சார், கடத்தருக்கு வந்தானு. இப்போ பிஜேபியோட கூட்டணி பேசி முடிச்சிட்டானுங்க. அது சொல்கிறதுக்கு வெக்கப்படுறாங்க, வேற ஒன்றும் பேசி முடிச்சிட்டானுங்க.
இல்ல எப்ப சார் பேசி முடிச்சாங்க? ஜெயக்குமார் இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு நாங்க பிஜேபியோட கூட்டணி இல்லைங்கிறாரு.
அவர் சொல்லுவார் சார், ஜெயக்குமாருக்கு என்ன சார் தெரியும்? அவருக்கு என்ன சொல்ல அவருக்கு தெரியும்? அங்கே ஒரு பக்கம் தங்கமணியும் வேலுமணியும் அமித்ஷாவை பேசிட்டு இருக்காங்க, பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நான் எல்லாம் அண்ணாமலை எல்லாருமே பேசிட்டு தானே இருக்காங்க. அவங்க வந்து தாவேக்காவோட போக பார்த்தாங்க சார். தவெக நிறைய டிமாண்ட் வச்சாங்க சார்.
பாஜக சொல்லிட்டான், நீ அந்த சைடு போனீங்கன்னா அவ்வளோதான், நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். உன் குட்கா கேஸ் பெண்டிங்கில் இருக்குது, பொள்ளாச்சி வழக்கு பெண்டிங்கில் இருக்குது, சிபிஐயில் 8 FIR இங்கே பெண்டிங்காக இருக்குது, அதுக்குள்ளே என்ஃபோர்ஸ்மெண்ட் உள்ள வந்துருவான், இதனால் இந்த ஜாக்கிரதையாக இருந்துக்கோ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. சரி ரைட், வேறு வழி இல்லை, என்ன பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
இல்ல மூத்த நிர்வாகிகள்லாம் இப்ப CV Shanmugam இருக்கட்டும், ஜெயக்குமார் போன்றவர்கள் எதிர்ப்பு தானே தெரிவிக்கிறாங்க, பிஜேபி கூட்டணி போக கூடாதுங்க.
அதெல்லாம் சொல்லுவானுங்க சார், இப்போ சொல்லுவாங்க. அப்புறம் கட்சி நன்மை கருதி கூட்டணி நாங்கள் ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. தாவேக்காவோட போகணும்னு பார்க்குறாங்க சார், இன்னும் ட்ரை பண்ணுறாங்க தாவேக்காவோட. பாஜகவும் இழுக்கி பிடிச்சிட்டாங்க, நீ போனேன்னா அவ்வளோதான்ற மாதிரி பிடிச்சிட்டாங்க.
இல்ல தவெக வைக்கிற டிமாண்ட் என்ன சார் அதிமுக மேல?
தவெக முதல்ல வந்து ஈக்குவல் பார்ட்னர் டிமாண்ட் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து 2.5 வருஷம் சிஎம், உங்களுக்கு 2.5 வருஷம் சிஎம். எனக்கு வந்து இது லைஃப் அண்ட் டெத் ப்ராப்ளம் கிடையாது, உங்களுக்கு தான் இது ப்ராப்ளம், வாழ்வா சாவா ப்ராப்ளம் உங்களுக்கு தான். யாருக்கு?
அதிமுகவுக்கு தான்.
எடப்பாடிக்கு தான். இந்த தேர்தல் நீங்கள் தோத்தீங்கன்னா 13 தோல்வி பழனிசாமி ஆயிடுவீங்க நீங்கள். அப்புறம் உங்களை வந்து தலைவர் பதவியிலேருந்து தூக்கிடுவாங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு அரசியல் வாழ்க்கை நீடிக்கணும்னா எங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு உதவி, உங்களை முதல்வராக்கணும் எங்களுக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. எங்கள் விஜயை முதல்வராக்கிறதுக்காக நாங்கள் இருக்கோம் நாங்கள். அதனால் நாங்கள் கேட்குற சீட்டு கொடுத்து நீங்கள் வந்தீங்கன்னா ஓகே, இல்லாட்டி நீங்கள் தனியாக போய்க்கோங்க, எங்களுக்கு இன்னும் வயசு இருக்குது, நிறைய நாட்கள் இருக்குது, நாங்கள் எதிர்காலத்தில் பார்த்துப்போம், உங்களுக்கு அப்படி கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறார். நீங்கள் வந்து நீங்கள் சரிவு சந்திச்சிங்கன்னா உங்கள் ஓட்டெல்லாம் எங்களுக்கு தான் வரும், திமுக எதிர்ப்பு ஓட்டெல்லாம் எங்களுக்கு தான் வரும். அதனால் நீங்கள் இல்லாத இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல, அது பாஜக கூட போகாது. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிர்ப்பு ஓட்டுகள் ஜாஸ்தியாக இருக்குது, அடுத்தது எங்களுக்கு தான் அந்த ஓட்டுகள் வரும். அதனால் உங்களுக்கு தான் நாங்கள் தேவை, எங்களுக்கு நீங்கள் தேவை கிடையாது. நீங்கள் அப்படியே ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நாங்கள் கேட்குறத கொடுத்தீங்கன்னா வரும், அவ்வளோதான்.
என்ன கேட்கறாங்க சார்? பாதிக்கு பாதி கேட்கறாங்களா?
பாதிக்கு பாதி.
117 117 கேட்கறாங்களா எப்படி சார்?
ஆமாம், 117 117 ப்ளஸ் 2.5 வருஷம் நான் சிஎம், 2.5 வருஷம் நீ சிஎம்.
எப்படி சார் முதல் தேர்தலே என்ன நிக்கல அப்படிங்கும்போது எப்படி பாதி பாதி கேட்கறாங்க? எந்த நம்பிக்கையில கேட்கறாங்க? இப்ப 2017 கூட பாத்தீங்கன்னா ஒரு மினிமம் சீட்டு தான் கொடுத்தாங்க ஜெயலலிதா அவர்கள்.
பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டார்
அந்த இதை எடுத்துட்டா கூட, ஆனா இப்ப பாதி பாதி கேட்கல, எந்த விதத்துல நியாயம்?
சார், நான் செல்வாக்கு மிக்க நடிகன் சார். இன்னைக்கு தேதி வரையும் 59 லட்சம் உறுப்பினர்கள் என் கட்சியில் சேர்ந்திருக்கான் சார். திருச்சியில் ஒரு கல்லூரி தான் விஜய்க்காக இந்த மெம்பர்ஷிப் ஏற்பாடு பண்ணுறாங்க, ஒரு இன்ஜினியரிங் காலேஜ். அவங்களோட ரெக்கார்டு என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு தேதி வரையும் 59 லட்சம் பேர் சேர்ந்திருக்கான். அந்த இது ஆன்லைனில் சேர்றனால சேர்ந்துருக்கான் 59 லட்சம் பேர்.
தவேக்கால சேர்ந்து அத்தனை பேரும் ஓட்டு போட்டுருவாங்களா சார்? எப்படி சார்?
அது தெரியாது, அதெல்லாம் இனிமேல் தான் நம்ம பார்க்கணும். அவன் நினைக்கிறான் சார், அவங்க நினைக்கிறாங்க சார். தவெக நினைக்குது நமக்கு வந்து 20% ஓட்டு இருக்குன்னு அவங்க நினைக்கிறது. பிரசாந்த் கிஷோர்னு சொல்கிறாரு. அதனால அவங்க வந்து கேட்குறாங்க, அவங்க எடுத்த உடனே ஆட்சிக்கு வருவாங்களா மாட்டாங்களா, அவங்க எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்க, எவ்வளோ இடங்கள் வாங்குவாங்க, எல்லாம் கேள்விக்குறி தான். அவன் கேட்குறாங்க, அவ்வளோ எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது சார், நாங்கள் தான் சார் முதன்மை சக்தின்றாங்க
இப்ப நாங்க தான் முதன்மை சக்தினா தனியாண்டு போலாமா சார்? ஓட்டு சதவீதத்தை நம்ம நிரூபிக்கலாம் அப்படிங்கும்போது ஏன் அதிமுக கூட்டணி போகணுங்கிறேன்?
சார். தனியாக அவங்க ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒன்றும் போகல, அவங்க தானே வராங்க.
அதிமுக தான் போறாங்களா?
நான் அதிமுக தானே போகிறாங்க. நீங்கள் வரீங்கன்னா வாங்க, எங்கள் கண்டிஷனில் வாங்க, இல்லாட்டி போங்க, அவ்வளோதான். எதுக்கு பிரசாந்த் கிஷோர் சொன்னார் தனியாக நிற்கிற ஐடியாவில் தான் விஜய் இருக்காருன்னு சொன்னார்?
விஜய் இருக்காரு சொல்லி சொன்னாரு.
ஏன் சொன்னார்? அது வந்து அதிமுகவுக்கு சொன்ன தகவல் தான். ஒழுங்காக வழிக்கு வரீங்களா இல்லை நாங்கள் தனியாக போட்டான்னு கேட்டாங்க, அவ்வளோதான் கேட்குறாங்க. அவரை பார்த்து தான் கேட்குறாங்க, எடப்பாடி பார்த்து தான். நாங்கள் சொன்ன கண்டிஷனுக்கு வரியா இல்லையா, அதான் பாயிண்ட்
வந்தா 2011 ஸ்டேட்மெண்ட் நடக்கும், இல்லைன்னா அவ்வளவுதான் சார்.
அவ்வளோதான் சார்.
இப்ப அதிமுக
ஜெயலலிதாவோட ஒப்பிடாதீங்க சார் எடப்பாடியை. ஜெயலலிதா தேமுதிகவுக்கு கொடுத்தாங்கன்னா அது 41 சீட் கொடுத்தாங்கன்னா அது வேற விஷயம். congress கூட தான் அந்த கலைஞர் 63 சீட் கொடுத்தாரு, தகுதி அது congress, அது வேற விஷயம். அது செல்வாக்கு பார்த்தா கொடுத்தாரு. ஏதோ அந்த சமயத்தில் வேற ஏதோ விஷயங்கள்லாம் போயிருந்து 2G எல்லாம் போயிருந்தது கொடுத்தாரு. நம்ம பாயிண்ட் என்னன்னா வந்து விஜய்க்கு ஒரு பெரிய நடிகர், அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு தெரியாது, அவர் ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்களா தெரியாது, அவருக்கு யாரோட ஓட்டு கிடைக்கும்னு தெரியாது. இதெல்லாம் இருக்கிறப்ப அவர் கேட்குறாருன்னா அது அதிமுக அவங்க வந்து அவங்க நிர்வாகிகள்ட்டெல்லாம் வந்து எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம பிஜேபி போல நம்ம தவெக நம்ம கூட வந்துருவாங்க அப்படின்னு நம்பிக்கை ஊட்டி வச்சிருக்காரு. அதனால தான் எல்லாரும் ஒட்டின்னு இருக்காங்க அவர் கூட. எப்படியும் தாவேக்காவோட ஒரு செட்டில்மெண்ட் போவார்னா ஒட்டின்னு இருக்காங்க நிறைய பேர். தாவேக்காவோட போனால் CV சண்முகம்லாம் ஓகே பண்ணுறாரு. ஏன்னா அவருக்கு நார்த்தன் டிஸ்ட்ரிக்டில் விஜய்க்கு செல்வாக்கு இருக்குது, வட மாவட்டங்களில் விஜய்க்கு செல்வாக்கு இருக்கிறதுனால இங்கே தமிழ்நாடு உட்பட சென்னை உட்பட ஜெயக்குமார்லாம் அதுக்கு ஓகே.
ஆமா.
ஆனால் வந்து பாஜக வந்து இவங்களை விட மாட்டேன்றாங்க. பாஜக என்ன பண்ணுறாங்க, இவங்களை போட்டு பாசக்கயிறு போட்டு இழுக்கிறாங்க.
இப்ப அதிமுகவோட ஸ்டேட்மெண்ட் என்ன சார்? இப்ப அதிமுக வந்து திரும்ப பிஜேபியோட போனா அதிமுக எதிர்காலம் காலி. இன்கேஸ் இப்ப நீங்க சொல்ற மாதிரி தாவேக்கோட ஜாயின் பண்ணா கூட ஓரளவு அந்த ஓட்டை பிரிக்கலாம். இப்ப இங்கிட்ட ஒரு பக்கம் திமுக கூட்டணி, அங்கிட்ட பக்கம் admk பிஜேபி பாமக ஒரு கூட்டணி, இங்கிட்ட பக்கம் தவெக தனியான்னா இப்ப திமுக தானே சார் வெற்றி ஈஸியா கிடைக்கும்.
சார் நான் என்ன சொல்கிறேன், பாஜகவோட எங்களுக்கு கூட்டணி கிடையாது, ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு ஒரு வார்த்தை நீ ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நேற்று ராத்திரி உங்ககிட்ட நேரடியான கேள்வி கேட்குறாங்க, பாஜகவோட அதிமுகவுக்கு கூட்டணி உண்டா இல்லையா?
ஆமா,
6 மாதம் கழிச்சு பார்த்துக்கலாம்னு சொன்னேன், என்ன காரணம் ஏன்னு சொன்னீங்க? 6 மாதம் கழிச்சு இன்னைக்கு சொல்லுங்க, பாஜகவோட எங்களுக்கு எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, எதிர்காலத்தில் கிடையாதுன்னு சொல்கிற தைரியம் உங்களுக்கு ஏன் வரல? அதனால தான் இன்னைக்கு பேப்பரெல்லாம் போடுறான், அதிமுக பாஜக நெருங்கி வருதுன்னு ஏன் போடுறாங்க?
மீண்டும் கூட்டணி அதிமுக பாஜக.
ஏன் போடுறாங்க? நீங்கள் ஒழுங்காக சொன்னீங்கன்னா ஏன் போடுறாங்க? இல்லையா பல தடவை சொல்லிட்டேன், இப்போ மீண்டும் சொல்கிறேன், எதிர்காலத்தில் என்கிட்ட கேட்காதீங்க, எந்த காரணம் கொண்டும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணியே கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்லுங்க. உங்க மாஜி மந்திரிகள்லாம் அண்ணாமலையை கட்டி தழுவிட்டு இருக்காங்க ஒரு கல்யாணத்தில் உட்காந்து, ஒரு பக்கம் அது ஓடிட்டு இருக்கு, அப்புறம் ஒரு பக்கத்தில் அமித்ஷாவை சந்திச்சு பேசுறாரு வேலுமணி.
ஆமா, ஒரு பக்கம் அமித்ஷாவும் வேலுமணியும்.
இதெல்லாம் யார் சொல்லி நடக்குது?
இல்ல அது உண்மைதானே சார்?
ஆமாம், அந்த இதில் ஈஷாவில் போய் சந்திச்சு பேசினாங்களாமே, இதெல்லாம் யார் சொல்லி நடக்குது? நான் என்ன சொல்கிறேன், ஒரு அதிமுக என்கிற அரசியல் கட்சி தன்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்காக யார் கூட கூட்டணி வச்சா வெற்றி பெறணுமோ அவங்க கூட கூட்டணி வைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் வெளிப்படையாக சொல்லுங்க.
அது வியூகம்.
இதுல என்ன பூச்சி வேலையெல்லாம் செய்றீங்க? பாஜகவோட போக மாட்டோன்றது, எங்களுக்கு ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்றது, ரகசியமாக தனிப்பட்ட முறையில் பேசுறது, இல்லாட்டி உங்கள் மேலே வழக்கு வந்து பாஞ்சிரும் நீங்கள் ஒரு பக்கம் ஒரு டச்சில் இருந்து தானே இருக்கீங்க. இல்லாட்டி உங்கள் மேலே ஏன் அந்த குட்டா கேஸ் ஏன் சிபிஐ ஊற போட்டு வச்சிருக்கான்? பொள்ளாச்சி பாலியல் வழக்கு ஏன் ஊற போட்டு வச்சிருக்கான் சிபிஐ? அது இப்போ பொள்ளாச்சி கேஸு சிபிஐ தான் நடந்ததுன்னு சீமானு கூட தெரியல. சீமான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி கேட்கிறார். அந்த பொள்ளாச்சி பாலியல் கேஸு சிபிஐ நடத்துகிற கேஸ் சார் அது.
கொடநாடு கேஸ் இருக்கு.
அவர் பாலியல் குற்றவாளின்னு அவரை சொன்னதுக்கு கோவப்பட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டையும் பொள்ளாச்சி கேஸ் அப்படியே வச்சிருக்குன்னு கேட்கிறார். பொள்ளாச்சி கேஸு எடப்பாடிக்காக, உங்கள் சித்தப்பா எடப்பாடிக்காக அப்படியே வச்சிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், ஒன்றுமே நடத்தாத வச்சிருக்காங்க.
ஏன் சார் என்ன காரணம்? இப்ப வந்து தலைமையை வந்து யாரும் மதிக்கலையா? தனித்தனியா ஏன் இப்போ சந்திக்கணும்? இப்ப வேலுமணி வந்து தனியா போய் அமித்ஷா சந்திக்கிறாரு. இங்கிட்ட ஒரு பக்கம் அதிமுக இல்ல திருமண விழாவில் இங்கிட்ட அண்ணாமலையோட எல்லாம் சந்திச்சு பேசுறாங்க. ஆனா திரு எடப்பாடி அவர்கள் தனித்து நிற்கிறாரு, தனித்து விட போறாரு எப்படி சார்?
அவரு சும்மா தனித்தெல்லாம் நிற்கப்படல, நீங்க பண்ணுங்க இந்த வேலையெல்லாம் நீங்க பண்ணுங்கன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு உங்களுக்கு. அவர் இங்கே ஜெயக்குமார் CV சண்முகத்தை பேலன்ஸ் பண்றாரு சார் அவரு.
ஓஹோ, கடைசியா இது அவரோட கருத்துங்க.
இங்க பேலன்ஸ் அங்க போய் அவங்க கூட சேர்ந்தாருன்னா இவங்க முறைச்சுப்பாங்கல்ல.
ஏன்னா இவங்களுக்கு பாஜகலாம் எந்த ஆதாயம் கிடையாது சார். CV சண்முகத்துக்கும் ஜெயக்குமாருக்கும் பாஜக கூட்டணியிலிருந்து ஒரு ஆதாயம் கிடையாது.
ஜெயக்குமார் இருக்கா.
பாஜக இங்கே செல்வாக்கா இல்லை இந்த ஏரியாவில். ஆனால் அந்த பக்கம் அப்படி இல்லை, கோயம்புத்தூரில் அப்படிலாம் அப்படி கிடையாது. கொங்கு மண்டலம் சவுத்தெல்லாம் வந்து பாஜக தேவையாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பண்ணுங்க, நான் இவங்களுக்கும் 2 பேரையும் பேலன்ஸ் பண்ணிக்கிறேன்னு எடப்பாடி உட்காந்துருக்காரு, அவ்வளோதான்.
இப்போ இதனால கட்சி தானே சார் ஆபத்து.
கட்சிக்கு என்ன, கட்சி ஒரு பலமான கூட்டணி அமைக்கணும். அது அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக அந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு அவர் ட்ரை பண்ணுவாங்க.
இதுலயே இப்ப தேமுதிகன்னு இது அதிருப்தி அடைஞ்சிட்டாங்க. நான் எப்பங்க சொன்னேன் உங்களுக்கு ராஜ்யசபா சீட் தரேன்னு சொல்லி அப்படின்னு. ஆனா அவங்க பிரேமலதா அவர்கள் வந்து இல்லைங்க அக்ரிமெண்ட்ல இருக்கு தொகுதி
இருக்குன்னா அக்ரிமெண்ட்டை காமிக்க வேண்டியது தானே, அக்ரிமெண்ட்டை காமிக்க வேண்டியது தானே சார். பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு எங்கே இருக்குன்னு கேட்குறாரு, இது அக்ரிமெண்ட் காமிக்க வேண்டியது தானே, ஏன் பேசாமல் இருக்காங்க பிரேமலதா?
இல்ல எல்லாமே வெளில தெரிஞ்சிரும்ல, என்னென்ன பேசுனாங்க என்னென்ன பேரம் பேசுனாங்க எல்லாமே தெரிஞ்சிடும்.
இல்லைங்க, அக்ரிமெண்ட்ன்றது இத்தனை பேர் பார்த்து அதிமுகவும் பாஜகவும் வந்து அதிமுகவும் தேமுதிகவும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி இந்த மாதிரி இந்த தேர்தலில் இவ்வளோ இடங்களை பங்கு போட்டுக்கிறது முடிவு செய்யப்பட்டது. இது சம்மந்தமாக ஒரு ராஜ்யசபா இடம் வந்து ஜூலையில் வரப்போகுது, அதில் 2 இடங்களில் ஒரு இடத்த வந்து நாங்கள் கொடுக்குறதுன்னு ஒத்துட்டுருக்கோன்றத இந்த மாதிரியான இது ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்களே. அதிமுக பாஜகவோட இருக்கு, அதிமுக பாமகவோட ஏற்கனவே போட்டிருக்கேன். அது மாதிரி அன்புமணிக்கு கொடுத்தாங்கல்ல.
ஆமா,
ஒரு தடவை ஜெயலலிதா அன்புமணி பாமக ஏமாத்தினாங்க, அது வேறு விஷயம். பட் இந்த தடவை எடப்பாடி பாமக ஏமாத்தலை, கொடுத்தார். பட் இந்த தடவை தேமுதிகவோட நீங்கள் ஒத்துருந்தீங்க, இப்போ ஏமாத்துறீங்க. உண்மையிலேயே அக்ரிமெண்ட் போட்டாங்களா இல்லையான்றதை எடப்பாடி சொல்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பிரேமலதா என்ன சொல்கிறாங்க?
பிரேமலதா அவர்களுக்கு தெரியும்.
பிரேமலதா நீங்கள் அக்ரிமெண்ட்டை காமிங்க, உங்ககிட்ட ஒரு காப்பி இருக்கும்ல, காமிங்க, பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு காமிங்க உண்மையாக பொய்யான்ட்டு. இல்லை வெறும் வாக்குறுதி மட்டும் கொடுத்தாரா? வாயில வாக்குறுதி கொடுத்துட்டு மட்டும் இப்போ ஏமாத்திட்டாரா? அதையாவது சொல்லுங்கள் அட்லீஸ்ட்டு.
ஆனா மீண்டும் பாமகவுக்கு ராஜ்யசபா எம்பி கொடுக்க போறாங்களா சார்? ஆனா இப்ப தேமுதிக அவாய்ட் பண்ணாங்க, என்ன காரணங்கிறேன்? இப்ப தேமுதிக தேவையில்லைங்கிறால பாமக மட்டும் தான் வேணுங்கிறாங்களா எப்படி?
பாமகவை எப்படியாவது பிடிச்சி இழுத்து போட்டுன்னு பார்க்குறாரு சார் அவர். இவங்களுக்கு வந்து 2 எம்பிக்கு 2 ராஜ்யசபா எம்பிக்கள் செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார். 34 34 68 எம்எல்ஏக்கள் தேவை. ஒரு 34க்கு ஒரு பிரச்சனை இல்லை, அடுத்த 34 68 இல்லை, 62 தான் இருக்குது. மற்றெல்லாம் ஓபிஎஸ் தரப்பு, மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம் இவங்கெல்லாம் இருக்காங்க.
ஆமா,
அவங்கக்கிட்ட போய் கேட்கணும். சப்போஸ் வந்து அதிமுக ஆட்களாக இருந்தால் அவங்க கொடுப்பாங்களா இல்லையா டவுட்டு. இப்போ இந்த மாதிரி பாமக கூட்டணியில் இழுத்து போடுறதுனா அன்புமணியோட தயவு தேவை இல்லையா? அதனால் அவர் இழுத்து போட்டால் ஒருவேளை அவர் கொடுக்கலாம். இது கூட பிஜேபி சொல்லி தான் நடக்கும்னு நினைக்கிறேன். பிஜேபி சொல்லி தான் இது நடக்கும்னு என்னோட அபிப்பிராயம்.
யாரு இப்ப
அன்புமணிக்கு இவங்க கொடுக்கறது கூட பிஜேபி சொல்லி தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
பிஜேபி டிமாண்ட் வச்சிருக்கும் போல, அன்புமணி கொடுங்க அப்படின்னு சொல்லி.
பிஜேபி ஆமாம், அன்புமணி கொடுங்க அன்புமணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தமாகாவுக்கு யார் கொடுத்தா, எப்படி கொடுத்தாங்க? பிஜேபி சொல்லி தானே கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ அன்புமணிக்கும் பிஜேபி சொல்லி தான் அதிமுக கொடுக்குதுன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அதெல்லாம் வெளிப்படையாக தெரியல, இன்னும் கொஞ்ச நாள் எல்லாம் வெளிப்படையாக வரும் ஆக்சுவலாக.
ஒட்டு மொத்தமா
ஸோ மீதி இருக்கிற 34 போச்சுன்னா மீதி இருக்கிற 32 எம்எல்ஏக்கள், இவங்களது ஒரு 5 எம்எல்ஏக்கள் இருக்குது. 5 எம்எல்ஏக்கள்னால் உங்களுக்கு பாமகவோட 5 எம்எல்ஏக்கள் போட்டாலே போருமே, ரெண்டாவது எம்பிக்கு செலக்ட் ஆகிடலாம். அது அதிமுக, அது பாமகவுக்கு கொடுத்தா பாமக கூட்டணிக்கு வருவாங்கல்ல.
அதிமுக வந்து பிஜேபி லாக் ஆயிருக்கு.
ஆமாம், பிஜேபிக்கு லாக் ஆகிருக்கு. ஆனால் அது வந்து நாங்கள் லாக் ஆகலை, நாங்கள் வந்து சுதந்திரமாக இருக்கோம்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் வேலுமணி தங்கமணி வந்து இந்த பேச்சுவார்த்தைகளை போயிட்டு தான் இருக்காரு.
ஒரு பக்கம் அதிமுக பிஜேபி கூட்டணியில சொன்னா அப்ப ரெட்டை சின்னத்தை முடக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குதானே செய்யும்.
அந்த பயமும் உங்களுக்கு இருக்குது, அந்த பயமும் இருக்குது. அதுவும் ஒரு காரணம். வழக்கு போடுறது அது வேறு விஷயம், என்போர்ஸ்மெண்ட் அதெல்லாம் ஏதாவது பண்ணி எலெக்ஷன் கமிஷன்ல ஏதாவது பண்ணி சின்னத்தை முடக்கிட்டா என்ன பண்ணுறது? அந்த பயமும் உங்களுக்கு இருக்குது ஆக்சுவலாக.
அதிமுக அதானே ஒரு இது சின்னதா மெயின்.
அந்த பயமும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்த்தா அந்த பெரிய வீராவேசமாக பேசுறதெல்லாம் பார்த்தா நாங்கள் பிஜேபிக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். ஆனால் ஏதாவது பேசுகிறாங்களா? பாஜகவை பற்றி ஏதாவது ஒரு பேச்சு இருக்கா? எதுவும் பேச மாட்டாங்க. எல்லாம் அமைதியாக தான் கடந்து போவாங்க.
அண்ணாமலை இப்ப சாப்பிட்டா ஒரு கார்னர் தான் போயிட்டு இருக்காரு.
அதாங்க அண்ணாமலைக்கு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து மேலிடத்தை பார்த்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கோங்க, நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், என்ன எப்படி நடந்துக்கணும்னு சொல்லுங்கள், மிந்தி மாதிரிலாம் பேச மாட்டேன், மிந்தி மாதிரி பேசி நான் கூட்டணியை கெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து இப்படி அதிமுகவோட நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறேன்னு சொல்கிறது ரெடியாக இருக்கிறது மூலமாக தலைமையை வந்து கேட்டுக்கிறார், என்னை கண்டினியூ பண்ணுங்க தலைமை பொறுப்பில், நான் வந்து நீங்கள் சொல்கிறபடி கேட்குறேன். ஆனால் அந்த ரெண்டு விஷயம், நீங்கள் சொல்கிறதையும் நான் கேட்குறேன், என்னை தலைமை பொறுப்பில் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ற விஷயத்த வச்சிருக்காரு. பாஜக தலைமை யோசிச்சுட்டு இருக்கு, யோசிச்சு முடிவு பண்ணுவாங்க அவங்க.
கண்டிப்பா சார், பொறுத்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
Thank you sir.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.